எடுத்துக்கொள்ளலாம். ஆதியாகமம் பதினேழாவது அதிகாரத்தினுடைய ஒன்றாவது வசனத்திலிருந்து நம்ம வாசிக்க போகிறோம். பதினேழாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை சேர்ந்து வாசிக்கலாம். ஆபிரகாம் தொண்ணூற்றி ஒன்பது வயதான போது கர்த்தர் ஆபிரகாமுக்கு நான் சர்வ வல்லமை உள்ள நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு, நான் உனக்கும் எனக்கும் நடுவாக என் உடன்படிக்கையை ஏற்படுத்தி உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் என்றான்.
தரிசனமாகி, தேவன், உத்தமனாயிரு, திரளாய்
அப்பொழுது ஆபிரகாம் முகம் குப்புற விழுந்து வணங்கினான். தேவன் அவனோடே பேசி, நான் உன்னோடு பண்ணுகிற என் உடன்படிக்கை என்னவென்றால், நீ திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாவாய். இனி உன் பேர் ஆபிரகாம் ஆபிராம் எனப்படாமல், நான் உன்னை திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாக ஏற்படுத்தினபடினால் உன் பெயர் ஆபிரகாம் எனப்படும். உன்னை மிகவும் அதிகமாய் பலுக பண்ணி உன்னிலே ஜாதிகளை உண்டாக்குவேன். உன்னிடத்திலிருந்து ராஜாக்கள் தோன்றுவார்கள். உனக்கும் உன் பின்வரும் உன் சந்ததிக்கும் நான் தேவனாய் இருக்கும்படி எனக்கும் உனக்கும் உன் பின் தலைமுறை தலைமுறையாக வரும் உன் சந்ததிக்கும் நடுவே என் உடன்படிக்கையை நித்திய உடன்படிக்கையாக ஸ்தாபிப்பேன். ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இந்த ஆண்டு, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு நம்ம ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்த வாக்குத்தத்தம், நான் உன்னை திரளாய் பெருக பண்ணுவேன். நம்முடைய ஆண்டவர் இந்த ஆண்டு நம்ம எல்லாரையும் பெருக பண்ணுகிற ஒரு ஆண்டாய் கர்த்தர் இந்த ஆண்டு அவர் தெரிந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் குறுகி போய் இருக்கலாம், நீங்கள் கொஞ்சமாக இருக்கலாம், நீங்கள் வளர்ச்சி அடையாமல் இருக்கலாம். ஏற்கனவே உங்களுடைய பெருக்கத்தை நீங்கள் இழந்து நாளுக்கு நாள் குறுகின நிலைமையிலே நீங்கள் காணப்படலாம். ஆனால் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், இந்த ஆண்டு உங்களை சகல இடத்திலும் திரளாய் நான் பெருக பண்ணுவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். நான் நம்புகிறேன், அளவுகோலே இல்லாம நம்மை ஆசீர்வதிக்கிறவர் நம்முடைய கர்த்தர். எனக்கு இவ்வளவு போதும், எனக்கு இவ்வளவு கிடைச்சா நல்லா இருக்கும், இல்லை உனக்கு இவ்வளவுதான் கிடைக்கும், இதுக்கு மேல உனக்கு வர்றதற்கு வாய்ப்பில்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். ஆனால் நம்முடைய ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பொறுத்த வரைக்கும் வேதம் சொல்லுகிறது, அளவுகோலோடு இருக்கிறது அல்ல. சில மனிதர்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்றால் யாரும் நினைக்காத அளவிற்கு, யாரும் எதிர்பாராத அளவிற்கு, அவர்களுடைய கணக்கிற்கு மிஞ்சி நம்மை ஆசீர்வதிக்கிற கர்த்தர். நான் நம்புகிறேன், இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்க ஒவ்வொருத்தரையும் இந்த ஆண்டு முடிகிறதற்குள்ளே உங்க வருமானத்தை கர்த்தர் பல மடங்கு பெருக பண்ணுவார். உங்களுடைய சுகத்தை ஆண்டவர் பல மடங்கு பெருக பண்ணுவார். உங்களுடைய சமாதானத்தை கர்த்தர் பெருக பண்ணுவார். நீங்கள் செய்கிற தொழிலை ஆண்டவர் பெருக பண்ணுவார். நம்முடைய திருச்சபையை ஆண்டவர் பெருக பண்ணுவார். இந்த ஆண்டு முடிக்கிறதற்குள்ளே நம் ஒரு பெருக்கத்தை அந்நிய கண்கள் அல்ல, நம்முடைய கண்கள் காணும் என்று நம்புறவங்க நல்ல கரங்களை தட்டி ஹல்லேலூயா. என்னுடைய குறைவிலே, என்னுடைய கொஞ்சத்திலே எனக்கு பெருக்கத்தை கட்டளையிடுகிற நல்ல கர்த்தர். ஆமென்.